விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கர் தோட்டங்க. பார்த்திங்கன்னா இப்போ இந்த தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு பஞ்சாயத்து தடங்க. இது வந்து பொது தடம் இல்லை, பஞ்சாயத்து தடங்க. பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண தடம். ஒரு இருபத்தஞ்சி அடி சுமார் வருங்க. முந்நூறு மீட்டருக்கு இங்கேருந்து தார் ரோட்டுக்கு. இப்போ இங்கேருந்து முந்நூறு அடி தூரத்துக்கு வந்தோம்னா காடு இங்கே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இப்போ இந்த தடம் வந்து கண்டினியூவாக மறுபடியும் வந்து அடுத்த காட்டு வரைக்கும் போகுது. நாம் பார்க்க வந்த காடு இதுதாங்க. இப்போ இந்த மூலை பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு வந்து அக்னி மூலைக்கு வந்துருக்குங்க. இந்த காடு வந்து இந்த இடம் வந்து இந்த மூலை வந்து அக்னி மூலைங்க. நம்ம இதிலிருந்து அப்படியே வேறு மூலைக்கு போகிறோம். கீழே போனால் ஏற முடியாது, மேலே போய்க்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா காடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே செவ்வக டைப்பில் வந்துடுதுங்க. எந்த மூலையும் கட் ஆகலை, எந்த ஒரு பெண்டும் இல்லை. இந்த தடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு காட்டுக்கு உள்ள காடு கடைசி வரைக்குமே, இந்த தோட்டம் கடைசி வரைக்குமே இந்த தடம் போகுது. இது வந்து லெஃப்ட் ரைட்டு, அதாவது இடது வலது ரெண்டு பக்கமுமே ரெண்டு பக்கம் தோட்டத்துக்காரருக்கும் பொதுவான தடங்க இந்த தடம். இப்போ இந்த தோட்டம் வந்து இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா சரிவு வந்து தென் சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம அக்னி மூலையிலிருந்து இப்போ குபேர மூலைக்கு போயிட்டுருக்குறோம். இந்த கரும்பு காடு தெரியுதுங்களா, அந்த உலகத்துக்கு தாங்க. தென்னை மரம் வந்து சுற்று பிள்ளைங்க, ஒரு ஐம்பது மரம் வருங்க, காய்ப்பு மரம். காட்டை சுற்றி பொலி ஓரமாக வச்சுருக்குறாங்க தென்னை மரம், எல்லாம் காய்ப்பு மரம். இதுதாங்க குபேர மூலைங்க. இந்த காட்டுக்குண்டான குபேர மூலை. இதெல்லாம் பைப் லைனு, தண்ணி எந்திரிச்சிக்கிற மாதிரி. இது கரும்பு காடு பக்கத்து காடுங்க. நம்ம இதிலிருந்து இப்போது வாயு மூலைக்கு போயிட்டுருக்குறோங்க. இதெல்லாம் வாழை போட்டு வாழையெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு.
மண் பார்த்திங்கன்னாங்க அது வந்து செம்மண்ணும் இல்லை, கலர் மண்ணும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து இந்த களிமண்ணோட சேர்ந்த கரிசல் மண்ணுங்க. இந்த கருப்பு மண் மாதிரி வருங்களா அந்த மண். விவசாயத்துக்கு உகந்த மண் தாங்க. பாருங்கள், பக்கத்தில் கரும்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு வாழையும் நல்லா இருக்குது. இந்த பொலியில் இருக்கிற மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்கு சேர்ந்தது தாங்க. அது மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது மரமாட்டம் வருதுங்க. காட்டினோட அளவு மூணு ஏக்கருங்க. இது இந்த வாழை பார்த்திங்கன்னா இப்போ தான் வச்சுருக்குறாங்க. ஒரு அறுவடை முடிச்சுட்டு அடுத்த வாழையை போட்டு விட்டாங்க. இந்த ஏரியாவில் மெயினாக பார்த்திங்கன்னா வாழை, கரும்பு இந்த மாதிரி தான் வெள்ளாமை பண்ணுறாங்க. தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஒரு போருங்க, தனிப்பட்ட முறையில். ஃப்ரீ சர்வீஸும் உண்டு. இந்த ஏரியாலாம் ஆற்று தண்ணி பாயறதுனால நிலத்தடி நீர் மட்டத்துக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லைங்க இந்த ஏரியாலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கள்ளிப்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இதிலிருந்து அப்படியே ஒரே நேருங்க, எந்த பெண்டும் வரல. இதாங்க அந்த தோட்டத்துக்கு உண்டான வாய் மூலை. இதிலிருந்து நம்ம நேராக ஜலமூலை நோக்கி போயிட்டுருக்குறோம். ஜலமூலைக்கு ஜலமூலைக்கும் வாய் மூலைக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மூலைக்கும் சேராது, நடுவில் அமைஞ்சிருக்குது. இந்த மேல்காடு செவ்வாழை இருக்குது, இது இதுக்கு சேர்ந்தது தாங்க. அதை நான் சொல்கிறேன். கிணறு பாருங்கள், நல்லா பாம்பேறி கட்டி ஜம்முன்னு வண்டிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன். இது சர்வீஸு, இல்லை திறந்து பார்க்க முடியாதெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. சர்வீஸ்க்கு ஒரு லைன் மட்டும் உள்ளே வருதுங்க, எல்டி லைனு. அது மோட்டர் ரூமு, கிணறு.
இதாங்க கிணறு. என்னை பார்த்தோன்னே கிணத்துல ஒரு ஆமை போகுதுங்க செல்லுன்னு. கிணறுல வந்து பழைய காலத்து கிணறுங்க. கிணத்துல தண்ணியும் இருக்குது. அதாவது இந்த வயலை சேர்த்தாங்க. ஜலமூலை காட்டுறேங்க உங்களுக்கு. எல்லாமே ஃபுல்லாக வாழை தான். இது வந்து நம்ம பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்தோங்களா அந்த தடங்க, ஒரே நேர் தடம். இது பக்கத்து காட்டுக்கு போகுது இன்னும். இது வந்து இந்த ரெண்டு தோட்டத்துக்காரருக்கு மட்டும் பொதுவுங்க. இந்த வீடும் சேர்ந்தது தாங்க. இந்த வீடு இந்த தோட்டத்துக்கு சேர்ந்தது. இந்த வரப்பு தாங்க, இந்த பொலி தாங்க வந்து எல்லைங்க. இது ஜலமூலைங்க. இது ஜலமூலை சைடு. ஜலமூலை கட்டாவில், வாயு மூலையும் கட்டாவில், குபேர் மூலை, அக்னி மூலை எல்லா மூலையும் இருக்குதுங்க. செவ்வக டைப்பில் இருக்குதுங்க காடு. சரிவு மட்டும் பார்த்திங்கன்னா தெற்கு சரிவாக இருக்குதுங்க. வேறு எந்த குறையும் இல்லைங்க. இந்த தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்ட உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தினுடைய ஒரு ஏக்கர் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நில உரிமையாளர் காட்டுக்காரர் சொல்கிற விலை ரேட்டு ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. தடம் வந்து சொல்லிக்கிற முதல்லையே பிரச்சனைகள் இல்லை, நல்லாயிருக்கு ஜம்முன்னு. வாங்க நேரில் காடு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நில உரிமையாளர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் நம்பர் கொடுத்துட்றேங்க. நன்றி, வணக்கம்.